அம்மா ஒரு தனி வடிவாக தான் இருக்காங்க. மொழி இருக்கிறீங்களே.
அம்மா பெருசு பெருசா தான் பட்டு நான் எந்த கரைஞ்சு போடும்.
நான் ரிமோட்டு விழுந்து உடைஞ்சு போச்சு.
உருளைக்கிழங்கு சாதம் தக்காளி பழம் சேர்த்தா செம்ம டேஸ்ட். மரக்கறி என்று சொன்னாலும் சரியா சமைச்சு சாப்பிட்டா இப்படி தண்ணி இல்லை வடிவா வந்துட்டுது. உங்களுக்கு இந்த பச்சை மிளகாய் சுத்தம். உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா மா போல. அனைவருக்கும் வணக்கம். நான் விசயா.
அம்மம்மா
ஆமாம்மா, இன்றைக்கு நாங்கள்
அம்மா அம்மா ஆ
அம்மா
அம்மம்மா வந்தான்.
ஆ சரி அம்மம்மா.
ஆ
அவங்களுக்கு அம்மம்மாவா?
அது நாங்களா நின்றா தான் அம்மம்மான்னு சொல்லணும் நீங்கள்.
அவங்களுக்கு அம்மம்மா இல்ல, அம்மா அப்பாவும் அப்படித்தான் சொல்றோம்.
ஆமா.
அவங்களுக்கு அம்மம்மாண்டா தான் அம்மம்மாண்டான்னு சொல்றோம். சரி, எனக்கு அம்மம்மாவை இருக்கட்டுமே.
ம் அம்மா ஒரு தனி வடிவாக தான் இருக்காங்க. மொழி இருக்கிறீங்களே.
அம்மா இப்ப
நான்
ஆ
இன்றைக்கு என்ன வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போய் வந்து ஆ அம்மா நல்லா கட்டும் கட்டி கொண்டு நிக்கிறா.
தலைமுடிக்கு தான் காசு தெரியுமா அம்மாண்ட.
அப்ப இன்றைக்கு நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பார்த்தா இன்னொரு வெளியில நிக்கலாம கிடக்கு, அதுல அவ்வளவு வெயிலா
ம்
வெயில் என்னால வெயிலுக்கே
கிடக்குது. அப்ப அம்மா சொன்னவா விருதம் சொன்னவன் அம்மா தனியவனே அம்மா நீயும் சேர்ந்து அம்மாவோட வீடியோவுக்கு என்னென்றாலும் செய்யன்னு சொல்லி. அப்ப அம்மா இன்றைக்கு நல்ல பிள்ளையா முழுகி போட்டு வந்து வீடியோக்கு பாருன்னு சொன்னவா.
ம்
அப்ப எனக்கு வந்து பார்க்க அம்மா பெரிய அம்மா கிடக்கு, அதுல நிக்க வெயில் இல்லோ, அம்மா சுசு சுசு கண்டு கொண்டு நிப்பா. அப்ப அதுக்காண்டி நாங்க இன்றைக்கு மாமர இணல் வாழை அதுக்கு பக்கத்துல அம்மா வடிவா வாழைக்கு தண்ணி ஊற்றி ஊற்றி ஒரு மாதிரி வளர்த்து வந்துட்டுது.
ம் ம்
ஓ
அப்ப அதுக்கு இங்கே நின்று நாங்கள் இன்றைக்கு வீடியோ எடுக்கிறோம். இன்றைக்கு விரிசன் கோயில்ல இருந்து கோயில் துவங்கினதுல இருந்து விரிசன் கடை மூன்று நாலு நாள் லீவ் வந்து போகையில விரிசனுக்கு அன்றைக்கு கோயிலோட காய்ச்சல். அப்ப விரிசன் மருந்துக்கு போயிட்டான்.
ராத்திரி கொளார் கொளார் ரெண்டு
உம் என்னென்னு சத்தி
ம்
கொளார் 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 பயந்து விடுங்க.
கொளார் கொளார் உண்டு. அப்ப மருந்துக்கு போட்டான். ரூபன் தான் கூட்டி கொண்டு போனது. அப்ப பார்த்தேன்னு இவ்வளவு நேரத்துக்கு காணையில. அப்ப நான் கேட்டா விரிசனுக்கு இடியப்பம் வச்சு திரட்டோண்ட வேண்டாமா, புட்டை வச்சு திரட்டோண்ட வேண்டாமா, தான் மருந்து போட்டுட்டு சாப்பிடுவேனா, ஏன்டா ராத்திரியும் சாப்பிடாதபடியா.
ம்
அப்ப நான் இன்றைக்கு என்ன சமையல் சமைக்க போறேன்னு சொல்லி சொன்னா வினிச்சு சொல்லிச்சுட்டு அம்மம்மாவுக்கு புறம்பா சமைச்சா இன்றைக்கு மிரக்கறிண்டா எங்களுக்கு என்னண்டாலும் புறம்பா செய்யுங்கன்னு சொல்லி. அப்ப அம்மாவுக்கு நான் புறம்பா சமைச்சு போட்டு இப்ப இன்றைக்கு உருளைக்கிழங்கு சாதம் தான் செய்ய போறோம்.
ம்
அதுக்கெல்லாம் போட்டு அதை எப்படி செய்யற என்ன மாதிரின்னு சொல்லி நாங்கள் போய் பார்ப்போம். அதுக்கு முன்னே எங்களோட சேனலுக்காரன் ஃபஸ்ட் டைமாக வர நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அம்மா இப்போ என்னடா பேன் குத்தாமன்னு இல்லைங்கோ போய் வெட்டணும் எல்லாம்.
ஓ அதுக்கு முதல்ல வந்து அம்மம்மா கேட்கணும். அம்மம்மா இப்போ நீங்கள் ஒரு இதாச்சும் ஒரு மரங்கள் வைக்கிறேன்டா என்னென்ன நீங்கள் எங்கட மதிலோட ஒட்டி வைப்பி எரிஞ்சு பாருங்க.
இங்க ஒட்டியும் கூட மயிலோட நான் வைக்கிறேன்.
ஆ மதில் வெடிச்சா யார் காசு ஆடுறது?
இது நாங்கள் வைக்கவும் இல்லை.
அப்போ
பானை வந்துட்டு பின்ன புடுங்க கூடாதுன்ட்டு நான் அப்படியே தண்ணியை ஊற்றி விட்டேன்.
அது தானே அங்கேயே ஒரு பப்பாசி கொட்டை இருந்திருக்குது, அது வளர்ந்து வந்துட்டு நான் சொன்னேன் நான் அம்மாவுக்கு புடுங்கினால் பட்டுடும்.
நாங்கள் கேஸ் கொடுக்கலாம் தெரியுமா?
ஆ கொண்ட
போலீஸ் கேஸ் கொடுக்கலாம்.
அது கொடுக்கல.
கூடாது
இப்ப பார்க்க போனா நீங்க இந்த பிலாவை நெல்லிய வச்சிருக்க கூடாது. எங்கட விட முழுக்கஞ்சலும்
இங்கால வரக்கூடாது, இங்கால
நாங்கள் அண்டி தான் வச்சுக்கிறோம், கொஞ்சம் தள்ளி தான் வச்சுக்கிறோம்.
அதான் வரட்டும் முழுக்கஞ்சலும்.
வரக்கூடாது, இங்கால வர.
அப்ப சரி அப்படியே இருக்கட்டும். நாங்கள் இப்ப என்னென்னு சொல்லி உள்ளுக்கு போய் பார்ப்போம். போய் பார்த்துட்டு செய்த அப்புறம் கணக்கா இருக்கும். விரிசும் பெற விரிசனும் பெற அங்கே போய் பாப்போம்மா.
ம்
அங்கே அம்மா எல்லாம் வெடி திறப்புறோம்.
வாங்க பாப்பா.
உருளைக்கிழங்கு சாதம் செய்யறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு உருளைக்கிழங்கு, ஒரு சு ஒரு சுண்டு அரிசி எடுத்து வச்சிருக்கிறோம். அதாவது பால் பண்ணி அரிசி சின்ன சரியா இருந்தால் வண்டி தூக்கி கிட்ட வரை இல்லாமல் பாவம் இருக்குது.
ம் ம்
சரி, நீங்கள் சோறு காய்ச்சினாலும் அரிசியை பாருங்க.
ம்
அப்போ ஒரு சுண்டு பால் பண்ணி அரிசி எடுத்து வச்சுக்கேன், ரெண்டு உருளைக்கிழங்கு, மற்றது ரம்பையில் கருவேப்பமில்ல, பெரிய வெங்காயம்,
ம்
ரெண்டு
தக்காளி பழம், உள்ளி, மற்றது இது என்ன லவங்கம் இல்லையோ, ஆ என்னவோ பட்டை, ஆ புதினா மனையில் அம்மா சொல்றா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மற்றது தூள் வகைகள் எல்லாம், மஞ்சள் தூள், மசாலா தூள், மற்ற மிளகாய் தூள், மஞ்சள் எல்லாம் அங்கே கிடக்கு எண்ணெய் எல்லாம் அது செய்ய காட்டுறேன்.
இது புதினமான இல்லை.
இப்போ நாங்கள் இதுகளை வெட்டுவோம். என்னம்மா இது அந்த விதைக்கு தான் சரி.
நான் உள்ளி உடைக்கிறேன்.
சரி, உருளைக்கிழங்கா சீ போட்டு இப்போ பெரிய ஆ
மிஷன் வாடகையில் செய்தால் மிஷன் வந்து சாப்பிடுவாங்க. ம்
உங்களுக்கு சமைச்சாச்சு இது. உங்க அப்போ அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் குத்தரிசி சோறும் பருப்பு வெள்ளைக்கறி, தக்காளி பழ சொதி, மற்றது அப்பளம் மிளகாய் பொரியல், கத்தரிக்காய் குழம்பு எல்லாம் செய்து கிடக்கு.
ஆ கத்தரி கத்தரிக்காய். ஆ
இப்போ எங்களுக்கு எனக்கு தானே என்ன
ம் ஆனால் இது நான் சாப்பிட
அப்போ
இல்லை ஒன்று.
அதுதான் நான் அதால தான் நான் வேலைக்கே சமைச்சேன் நான்.
ம்
சரி, இதில் செய்கிறதே அவங்க சாப்பிடட்டும்ன்ட்டு. அப்புறம் நேற்று இல்லை அம்மா சாப்பிடல என்ன
என்ன எரிச்சோறு என்ன இல்லை, மத்தியானம் விட்டாரு.
அம்மா நேற்று விட்டானே. அம்மா அம்மா நேற்று ஒரு இடத்துக்கு போனவ.
ஆ
அப்போ நானும் பார்த்தேன் மறைக்கையில் என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அம்மா இந்த நேரம் வீட்டுக்கு தானே இருக்கிறா. அப்போ நான் அம்மாவை சொன்னேன்னா நீ சரி போட்டு வானேன்னு சொல்லி பின்ன அம்மா அங்காள் பக்கம் கிளம்பிட்டா, அதாவது அனிசியாக்கா விட்ட போய் அம்மா நேற்று அஞ்சரைக்கு தான் வந்தேன். இனி இனி
இல்லை, நல்ல குளிர்மை அங்கே இருக்கா.
பெரிய வீடு.
ஓ, புதிய வீடு நல்ல குளிர்மை.
ம்
இந்த மூணு கொம்மனன் நல்லா கிடந்தது.
ம்
பேனும் போட்டு ஒரு கிடந்தது. கட்டில ஆ கட்டில கிடந்து இதெல்லாம் வச்சு சாம்பார் எல்லாம் வச்சு.
இங்கேயும் பேன் கிடக்கு தானே இட்டலிய ரெண்டு பார்த்தீங்கன்னா உண்மையில நேற்று அவள் தானே தான் அம்மாவை கேட்டு அம்மாவோ அப்போ இப்படியே வீட்டுக்கு இருக்கிற அத்தை வாரியோன்னு சொல்லி கேட்டவள்.
ஆ ம்
அப்போ நான் சொன்னேன் சரி என்ன போனேன்னு சொல்லி சொன்னேன். பார்த்தா அம்மாவுக்கு வரைக்க இதர வாழைப்பழம், பிஸ்கெட் பை, வடை பேக்கெட்டு, வெத்திலை பாக்கு எல்லாம் பண்ணி கொடுத்து விட்டுட்டான்.
எல்லாம் வந்து வெற்றில இருநூறுவாக்கு வெற்றில பார்ப்பேன்.
வேந்தன் எல்லாம் வேண்டி கொண்டு வந்து கேட்டுக்குள்ள கொண்டு வந்து ரக்கி போட்டு போகப்படுது. சரி, அத்தையும் கூட கையில் தந்துடக்கான் கூட்டி கொண்டு போன மாதிரி. நான் சொன்னேன்னா சரி. அப்போ இப்படி அந்த புள்ளிகள் நல்ல மாதிரி கதைச்சது.
ஓ, அவங்க குழப்படிதான் கொட்டை போட்டு நல்லா வந்து கொடுத்தேன்.
ஆ ம் பாத்தீங்க.
ஓ நல்லா படிப்பாள். சின்ன பிள்ளை நாலு வயசு தானே.
ம் சேர்ந்தவளோ உன்னோட?
நல்லா எல்லாம் இங்கிலீஷ் எல்லாம் மொழி முந்தி சேரவே இல்லை. என்னோட கதைக்கவும் மாட்டா.
ஆ
இப்போ என்ன படியா கதைக்காள் என்னோட.
அவ நேற்று இங்கே வந்த இடத்துல பேசானுண்டது.
அது விளையாட்டு உங்களை பெரியதானே ஓடி ஓடி நின்றாள்.
ஆனா எனக்கு தெரியாது வீடு.
ஆ உனக்கு தெரியா என்ன பாம்புடமா நானே இப்போ எல்லாம் துப்புரவாக்க காணியெல்லாம் ஓ காணியெல்லாம் துப்புரவு செய்து.
துப்புரவு செய்து விடாக்கன்னு தான் அந்த கோயிலுக்கு நேரம் தானே துப்புரவு செய்து விடாக்கன்னு சொல்லி சொன்னான்.
ஓ
தக்காளி பழத்தை ஆ அப்படி இருக்கிறது நல்லது.
அது மூன்று குடி தான் இருக்குது அதுக்கு. மூன்று குடி. ஓ எங்க நடந்தாலும் தெரியாது தெரியுமா?
ம் நாங்களும் சேர்ந்து சாப்பிட்டு ஒரு வீடு பார்த்து போவோம்.
ஏய் நாங்கள் இருக்கிற வீட்டை விட்டுட்டு நாங்கள் போகணும் முடியாது.
இதான வேப்பம் மரம் வினலண்டெல்லாம் சொல்லுவேன்.
அது போன இடத்த சொல்கிறேன் நான். அதுகள் அதுகள் வந்து
அம்மா வாங்க அம்மா பின்னால மாமர இணல் தேக்க மர இணல் அம்மாவை நான் வடிவாக இருத்தி விடுறேன்.
ஓ இது நாடகம் பார்க்காதது அது பெரிய ஒரு கவலையாக போச்சு.
அம்மா சத்தியமா
அங்கே டிவி கிடக்கு ரிமோட்டு விழுந்து உடைஞ்சு போச்சு.
சத்தியமா நேற்று நான் சமைக்கல.
ம்
என்ன பிரச்சனைன்னு சொன்னா விருசனுக்கும் காய்ச்சல் தானே. காலமும் தோசை சுட்டது, தோசையும் சுட்டு மற்றது சாம்பாரும் வச்சு சம்பளம் முடிச்சது.
ம்
அவ விருசனோட இப்படி கேட்க எனக்கு இப்போ வேண்டாமா விருசன் சாப்பிட பார்த்தா பன்னெண்டு. அப்ப நீங்களும் இல்லை யாருக்கு சோத்த காய்ச்சி?
ம்
அப்ப நான் சமைக்கல, வினுசுக்கும் கொடுத்து விட அவன் தா சாப்பிட்டு போடு விருசன் தம்பியாருக்கு தோசை வச்சு கிடக்கு. சொன்னா நம்ம வந்து தேட வேண்டாம். நான் சொன்னேன், நானும் இப்போ தானேடா சாப்பிட்டேன் நான் என்று சொன்னா சரி என்று சொல்லி சொன்னான். பிறகு வினுசுவும் அந்த சாப்பாட்டை கொடுத்துட்டு இரவு முட்டை குழம்பையும் வச்சு வியாழக்கிழமை நான் எனக்கு குறக்கணுமா பொட்டுமா வச்சு. இது உள்ளி பார்த்தீங்கன்னா உள்ளி உள்ளியும் இப்போ நிறைய இருந்தால் தான் நல்லா இருக்கும். அம்மா வா அம்மா ஒரு கடுவை பூசணிக்காய் கறியை பார்த்துட்டு வாங்கோ கொழும்புங்கோ.
ம் எங்க அழுதியோ
ஆ அடுப்பில் தான் வச்சேன். நம்ம இந்த கத்தியால் தான் கையை வெட்டிட்டு வேணும். விலைக்கு ரெண்டு பச்சை மிளகா உள்ளி எல்லாத்தையும் இப்படி நறுக்கினா தான் பொரி போடும். உள்ளி பொரி போட்டுட்டு கடிபடையக்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாப்பாட்டுக்கு. இல்லாட்டா நான் குத்தி போட்டிருப்பேன். இப்படி போட்டுட்டு வதக்க தனி டேஸ்ட்டு. மரக்கறி என்று சொன்னாலும் சரியா சமைச்சு சாப்பிட்டா இப்படி தனி இருக்கும். இப்போ தம்பியார் நின்றிருந்தா தம்பியார் எடுத்திருப்பார் வீடியோ. அவர் இல்லை தானே.
தாயை நம்பிட்டாங்க.
என்ன என்னத்துக்கு என்ன என்ன மாதிரி கிடக்கு? நல்லா வத்தோணும். சீ தனியா இருக்க வேண்டாங்க.
நல்லா வத்தணும். வெட்டி போட்டு பார்ப்போமே. யாருங்கோ எல்லாம் வெட்டியாச்சுது. உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், பெரிய வெங்காயம், உள்ளி, இது ரம்பையில பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை, இதுகளெல்லாம் அந்த சீர். மற்றது பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம், மசாலாத்தூள், உளுத்தம்பருப்பு, மஞ்சள், மிளகாத்தூள், மற்றது மிளகுத்தூள் எல்லாம் கிடக்கு. நாங்கள் இப்ப இது சூடடிக்குது. எண்ணெயை விடுவோம். ஐயோ, இந்த சட்டி இருக்கிறதால எனக்கு எவ்வளவு ஒரு நல்லது தெரியுமோ? சரி, முதல்ல நாங்கள் போடுவோம், கணக்கா போடுவோம். உளுத்தம்பருப்பு பெரிய இது பார்த்தீங்களா, கடலை பருப்பு, சீரகம், பெருஞ்சீரகம், மற்றது ரெண்டு பட்டை, இந்த ரெண்டு இண்டையில பட்டை, ஏலக்காய், கரா இந்த எல்லாம் போட்டு முதல் இப்படியே வதக்குவோம். சரியோ? பாருங்கோ, வாவ், வாசமண்டா சொன்னேன். அடுத்ததா பார்த்தீங்கன்னு சொன்னா உள்ளி, உள்ளியும் பொரியணும், அப்பதான் டேஸ்டா இருக்கும். சத்தத்தை பார்க்கவும். உள்ளி அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் வந்து நல்ல ஒரு இடப்பருவமா வரணும், வந்தா தான் நல்லா இருக்கும். இது எல்லாம் வதங்கி கொண்டு வரையதான் நான் இதை போட போறேன். உருளைக்கிழங்கு அதோட இது கொஞ்சம் பதம் போடணும். பார்த்தீங்களோ, பதம் ம் வாசமும் அப்படி ஒரு வாசம். சரி, வெங்காயம் கொஞ்சம் நல்ல கண்ணாடி பதமா வரும். கண்ணாடி பதம் ஒரு அளவான பருவத்துல வந்தா தான் அதோட நாங்கள் தக்காளி பழம் சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா உருளைக்கிழங்கு இதுவும் பொரியணும். கொஞ்சம் பொரிஞ்சுன்னா அது அவிகிறதானே. இதெல்லாம் கொஞ்சம் மிக்சியில் வரட்டுக்கும்.
பெருசு பெருசா டம்பட்டு நானே அந்த கரைஞ்சி போடும். இங்க வேறங்கோ உருளைக்கிழங்கு சாதம் தக்காளி பழம் சேர்த்தா செம்ம டேஸ்ட்டு. அதோட சேர்த்து இந்த ரம்பை ரெண்டும் ரெண்டும் போடணும், தேவையில்லை. எல்லாம் போட்டு வதங்க. இந்த கல்லுப்பு போடுவோம். இதை வதங்க ரெண்டு பார்த்து நாங்கள் சோத்துக்கு போடலாம் தானே.
ஃபுல்லாக வதங்கணும்.
ம் மூடி விடுவோம். வதங்கிட்டோம். ஒரு மிளகாத்தூள், மற்றது மஞ்சள் தூள், மற்றது பார்த்தீங்கன்னா இதுக்கு போடுற மசாலா தூள், மற்றது மிளகுத்தூள் கொஞ்சம். சரி, இதெல்லாம் போட்டு ஒரு பிரட்டு பிரட்டி விட்டுட்டு சரியா? இனிமேல் இது கொதிச்சு வரணும் இல்லோ. அப்ப நாங்கள் இதுக்கு ஒரு துண்டு அரிசி, அதுவும் பால் பொன்னி அரிசி. அப்ப இதால நான் இது கொஞ்சம் நின்று அவியல் ரெண்டு சில்வர் விட்டா காணும் கணக்க வரும். சரியோ? இனி நல்லா இது கொதி வேற. இங்க பாருங்க, சரியோ? இது நல்லா கொதிச்சு வரட்டுக்கும் இந்த அரிசியை போட்டுட்டு மூடி விடுவோம். சரி, மூடி போட்டு பிறகு பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா உங்களோட உருளைக்கிழங்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்கோ, நல்ல வடிவா வந்துட்டுது, நல்ல கலகலண்டு. இங்க இதுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரங்கி போட்டு காட்டுவோம். என்ன சார்?
ம்
இங்க பாருங்கோ, ரெடி.
ம் காட்டேன்.
இங்க இதுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க நினைப்பீங்க உருளைக்கிழங்கு சாதம் என்று சொல்லி போட்டு இது என்ன தக்காளி பழம் கூட கிடக்கண்டு. ஆனா எந்த சாப்பாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த உருளைக்கிழங்கு என்ன சாப்பாடு செய்தாலும் தக்காளி பழம் வந்து போடுறது அது ஒரு டேஸ்ட்டு. அதுக்காண்டி தான் நான் தக்காளி பழம் போட்டுனா வாசம்னு சொல்லி சொன்னா அப்படி இருக்குது. அப்ப இப்ப அம்மா இதை சாப்பிட மாட்டியா? இங்க பாருங்கோ, இப்ப போடுறேன் சாப்பாடு. இது இது வந்து பார்த்தீங்கன்னா வினுசு தான் சாப்பிட போகுது. வினுசு தான் சாப்பிட போகுது. இது சாப்பாடு ரெடி. என்ன வினுசு?
நீ சாப்பிடு.
நல்ல டேஸ்ட்டு. எனக்கு வேணாமே இது வெள்ளை சோறு இது ரெடி. இதாயிடுச்சு. இனிமேல் எங்கட கறியெல்லாம் பார்ப்போம். அம்மா திறந்து காட்டு.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா இது அப்பளம். உங்களுக்கு இந்த பச்சை மிளகாய் சத்த மிளகாய் சரி, இது ரெடி.
ரைட்.
இது பாருங்க, இது சொதி, இது வந்து பருப்பு, இது அம்மாவுக்கு காய்ச்சினது. இது வந்து கத்தரிக்காய் குழம்பு பொரிச்சு, இது வந்து வாப்பூசணிக்காய்.
ம்
சரியோ குத்தரிசி சோறு அம்மாவுக்கு.
குத்தரிசி சோறு. சரி,
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா அம்மாவுக்கு கறியெல்லாம் விடுவோம்.
இங்கே கொஞ்சம்
கத்தரிக்காய் குழம்பு ரெடி. இது பூசணிக்காய். அம்மா பூசணிக்காய் விருப்பமா?
ம்
ஓ
ம்
பருப்பு,
அம்மா கிட்ட வாங்க.
இது அப்பளம்.
அப்பமாக்கு அண்ணா இல்லாட்டி வீடியோவுக்கு வரையும் பிடிக்காது.
அம்மா மிளகா போடுறத
ம் செட்டில் கொண்டான் பச்சை மிளகாய்.
வேண்டாம். அது சொதி விடுறது, சொதி
ஓ சொடி
தக்காளி கூட சொதி.
சொடி கூட. சரி. ம்
சரி அடுங்கோ.
இல்லை, அப்பம்மா சாப்பிட்டு காட்டுட்டு சாப்பிட்டு காட்டுங்க.
நீ சாப்பிட இல்லை வா
சரி கொண்டாடாமோ பாப்பா கொஞ்சம் சாப்பிட்டு பாப்பா.
வந்து
அம்மா இது சாப்பிட்டுட்டு தானே விரிசனம் வரையில இன்னும் லேட் ஆகுது. அப்போ நாங்கள் இதை சாப்பிட்டு பார்ப்போம்.
கொஞ்சம் வாங்க வேணாம், நான் தரேன்.
உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா மா போல கிடக்கும்.
உங்களுக்கு சாப்பிடு.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அரிசி பார்க்கல பார்க்க சின்ன கிடந்தது, இப்போ நல்லா கணக்காக வந்துட்டுது. நல்ல டேஸ்டாக இருக்குது உண்மையிலேயே. இப்போ மரக்கறி நாளையில இப்படி செய்து சாப்பிட்டா இன்னும் திறமை இருக்கும். அளவான மரக்கறியும் நாங்கள் என்னென்னு சொன்ன அதான் சொன்னேன், இப்போ உருளைக்கிழங்கு உரைப்பெல்லாம் கணக்கு கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க.
வேணாம், ஒன்றும் வேண்டாம்.
வேண்டாம், இப்போ நல்லா கிடக்குது செய்கிறது. நான் அது அப்போ என்ன சாப்பிடுறது?
அனுபவிக்கிறாங்க உங்களுக்கு நிலமாக்கள்.
நல்லா இருக்கும்.
ம்
மெனு சுண்டைக்கு சாப்பிடும் விரும்பி.
அப்படியெல்லாம் இந்த என்ன சொல்ல வந்த பட்டை ஏலக்காய் எல்லாம் சேர்த்தது அதனால அப்படி ஒரு வாசமாக கூட. உள்ளி இஞ்சி இல்லைங்க உள்ளி எல்லாம் நல்ல இதாக வந்து மாப்போல. அப்போ இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ளுவோம்.
அப்போ சாப்பிடுவோம்.
எங்களோட சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைம் வர்ற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அதோட சேர்த்து இந்த உருளைக்கிழங்கு சாதம் எப்படி என்று சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
குத்தரி சோறும் கறியும் இல்லை,
அம்மாவுக்கு அம்மாவுக்கு காய்ச்சி கொடுத்த கத்தரிக்காய் கறி பூசணிக்காய் கறி அப்படின்னு சொல்லி அதையும் மறக்காமல் சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
இன்றைக்கு அம்மா மொழி போட்டிருந்து சாப்பிட்றா அப்படின்னு. இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். பாய்.